கர்த்தருடைய தன்மைகள், குணங்கள் என்று சொல்லும் பொழுது அதை வைத்துதான் அவர் கர்த்தர் என்று சொல்லி, அவர்தான் நம்முடைய தேவன் என்று சொல்லி இந்த வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அப்படி இருக்கும்போது அவருடைய தன்மைகளில எதையுமே நம்மளால பிரித்து பார்க்க முடியாது, அதை எடுக்க முடியாது. அவர் தன்னை குறித்து, தன்னுடைய தன்மைகளை குறித்து சொல்லும் பொழுது அதுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து நாம பார்க்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அதுதான் தெய்வத்துவம். தெய்வத்துவத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்பதான் நம்முடைய தெய்வம் யார் என்பதை சரியாய் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? இப்ப கடந்த வாரத்துல நான் உங்களோடு கூட பேசும் பொழுது இயேசு Christ வை குறித்து இப்படியா எபேசியர்ல எழுதியிருக்கிற வசனத்தை நான் காண்பித்தேன். அதாவது தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் ஃபுல்லா ஹோல்னஸ் ஆஃப் காட்லினஸ் அல்லது காட்லினஸ் என்று சொல்லப்படுகிற அந்த தெய்வத்துவம் அத்தனையும் சரீர பிரகாரமாக நம் மத்தியிலே காணப்பட்டதான இயேசு Christ வுக்குள் வாசமாய் இருக்கிறது என்று சொல்லி அந்த வசனத்தை நான் காண்பித்தேன். அப்ப அதுதான் தெய்வம் என்று சொல்லி அர்த்தம். அவர்தான் தெய்வம் என்று சொல்லி அர்த்தம். அதற்காக தான் அந்த வார்த்தை அப்படி எழுதப்பட்டிருக்கு. அப்ப அதே போல அவருடைய தன்மைகளில ஏதாவது ஒன்றை நாம் எடுப்போம் என்று சொன்னால், அல்லது அந்த தன்மை அவருக்கு இல்லை என்பதை போல பார்ப்போம் என்று சொன்னால் அவர் தெய்வமாக இருக்க முடியாது இல்லையா? அப்படி ஒரு மனுஷன் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது இல்ல. அப்ப இந்த ஒவ்வொரு தன்மைகளையும் நாம் ஆராய்ந்து பார்ப்பது அவர் தெய்வம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள மிகவும் அவசியமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒன்றுதான் அவர் நியாயம் உள்ளவர், நீதியுள்ளவர், நியாயக்கேடு இல்லாதவர், அல்லது அநீதி என்பது அவரிடத்துல இல்லை என்று சொல்லி நாம புரிந்து கொள்ளணும். அவருடைய பிள்ளைகளாக நாம் புரிந்து கொள்வது மிக மிக அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. நேற்றைய தினத்துல நான் இப்படியாய் முடித்தேன். அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் எனக்கு தெரியும் தானே அவரை அப்படி என்று சொல்லி பார்ப்பதை காட்டிலும் ரைட்லி ஐடென்டிஃபையிங் ஹிம், கரெக்டாக அடையாளம் காண்பதுதான் அறிந்து கொள்வதில் மிக மிக முக்கியமான காரியம் என்று சொல்லி நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். அந்த வார்த்தையினுடைய கருத்தை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த வேதத்தினுடைய தெய்வத்தை ஐடென்டிஃபை பண்ணுவது மிக மிக அவசியம். அடையாளம் காண்பது மிக மிக அவசியம். இல்லை என்று சொன்னால் வேதம் கையில இருந்தாலும் வேறொரு தெய்வத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட முடியும். நம்மளை அறியாதபடி தெய்வம் அல்லாததை தெய்வம் என்று சொல்லி நம்ம வைத்துக் கொள்ளவும் ஆராதிக்கவும் ஆரம்பித்து விட முடியும். பிசாசு இந்த காரியத்துல மனிதர்களை அதிகமாய் வஞ்சிக்கிறவனாய் காணப்படுகிறான் என்று சொல்லி நம்ம அதிகமா இந்த நாட்களில பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? அப்ப ரைட்லி ஐடென்டிஃபையிங், கரெக்ட்லி ஐடென்டிஃபையிங், சரியாய் அடையாளம் கண்டுவது இவர்தான் என்று சொல்லி அறிந்து கொள்வது நம்முடைய ரட்சிப்புக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய பாதுகாப்புக்கும் நம்முடைய நித்திய ஜீவனுக்கும் அது மிகவும் அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது என்பதை நீங்க ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லலாம் என்று சொன்னால், உங்களுக்கு மிகவும் வேண்டியவர், இன்னும் அவரை நீங்க பார்க்கல, அவர் அந்நிய தேசத்திலிருந்து அல்லது தூர தேசத்திலிருந்து உங்களை பார்க்கிறதற்காய் ஒரு நாள் வருகிறார் என்று சொல்லி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்களேன். அவர் மூலமாக தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அவர் தான் உங்களுடைய படிப்பிற்கு, உங்களுடைய தேவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் பார்த்தீங்கன்னா பணத்தை அனுப்புகிறார், செலவு செய்கிறார். அவரிடத்திலிருந்து சகல ஆசீர்வாதமும் உங்களுக்கு கடந்து வருகிறது. நீங்கள் ஒன்றும் இல்லை, மிகுந்த ஏழையாய் கைவிடப்பட்ட நிலையில காணப்படுகிறதான ஒரு அனாதையை போல, திக்கற்றவரை போல இருக்கிற ஒருவனுக்கு தூர தேசத்துல இருக்கிறதான முகம் தெரியாத ஒருவர் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்க. சிறு வயதிலிருந்து அவனை வளர்க்கிறதற்கு, பராமரிக்கிறதுக்கு சகல காரியத்தையும் செய்கிறார். பெரியவனா வந்துட்டான், வீடெல்லாம் வாங்கியாச்சு, காரெல்லாம் வாங்கியாச்சு, எல்லாமே அவர் கொடுக்கிறதுனால ஒரு நாள் அவர் தூர தேசத்திலிருந்து நான் உன்னை பார்க்க வரப்போகிறேன் அப்படி என்று சொல்லி அவர் அவனுக்கு செய்தி அனுப்புகிறார். எப்படியோ கடிதத்தின் மூலமாகவோ போன்லயோ எப்படியோ செய்தி அனுப்புகிறார் என்று சொல்லி நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அவர் வருகிறார், ஏர்போர்ட்ல வந்து இறங்குறார், அல்லது நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரேன், நீ என்னை வந்து நீ பிக்கப் பண்ணிக்கோ அப்படி என்று சொல்லி அவர் சொல்லுவார் என்று சொன்னால் என்ன கேட்பான், அல்லது அவர் என்ன சொல்லுவார்? தன்னை குறித்ததான அடையாளங்களை அவர் சொல்ல ஆரம்பிப்பார் இல்லையா? நான் இப்படி இருப்பேன், முடிந்தால் இந்த நாட்கள்னா ஒரு போட்டோவை அனுப்பிச்சிருங்க WhatsApp இல் அப்படி சொல்லலாம். அந்த நாட்கள்னா உடைய போட்டோவை கடிதத்திலேயாவது நீங்க என்ன பண்ணுங்க, அட்டாச் பண்ணி அனுப்புங்க, இல்லை உங்களை குறித்ததான அடையாளங்களை நீங்கள் சொல்லுங்க என்று சொல்லி நம்ம கேட்போம். அல்லது அவரும் தன்னை குறித்து என்ன பண்ணுவார், நான் இப்படி இப்படி என்று சொல்லி அடையாளங்களை அவரை சரியாய் கண்டுகொள்வதற்காக அவர் தன்னை குறித்த காரியங்களை என்ன பண்ணுவாரு, நிச்சயமாய் அவனுக்கு சொல்லுவார் இல்லையா? ஏன்னா மிகவும் எதிர்பார்க்கிறான், வாஞ்சிக்கிறான், அவருடைய முகத்தை காண வாஞ்சியாய் இருக்கிறான். தன்னை இவ்வளவு நாள் ஆசீர்வதித்தவரை அறிந்து கொள்ள அவன் விரும்புகிறான். அறிந்து கொள்ளனா ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் அவரை குறித்ததான காரியங்களை அவனுக்கு சொல்ல வேண்டும் இல்லையா? ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அவரை பிக்கப் பண்ண போறான். என்னென்ன ட்ரெஸ், என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருப்பார், அன்னைக்கு ப்ளூ சட்டை போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றவரு அந்த நாளில் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இறங்கும் பொழுது ப்ளூ சட்டையில நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அவன் திகைத்து விடுவான் இல்லையா? அவரை போல ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவன் திகைத்து விடுவான் இல்லையா? அவர் வச்சிருக்க மாதிரியே பேக்கை வந்து ஒருத்தன் போட்டுட்டு வந்தானா, இவரா அவரா அப்படின்னு சொல்லி தேடுவான் இல்லையா? இப்ப என்னதான் அவன் பண்ண முடியும்? அவனால் சரியாய் கண்டுபிடிக்க முடியலன்னா போய் கேட்பான், நீர்தானா நீர்தானா அப்படி சொல்லி கேட்பான் இல்லையா? இல்லை என்று சொன்னால் அவன் வேறொருவரை அவனுடைய வாகனத்தை ஏற்றிக்கொண்டு அவன் தன்னுடைய வீட்டுக்குள் அவரை கொண்டு போய் விடுவான்.
அப்ப சரியானவரை அவன் அடையாளம் கண்டுகொள்ள முடியாத சூழ்நிலை உண்டாகும் பொழுது சரியானவரை தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள, தன்னுடைய வீட்டுக்குள்ள அனுமதிக்காதபடி வேறொருவரை உள்ளே கொண்டு வந்துட முடியும் இல்லையா? மாத்திரமல்ல, சரியாய் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டியவரை அவன் இழந்து போனவராய் காணப்படுகிறான். டூப்ளிகேட்டை இவர் தான் ஒரிஜினல் என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பான் இல்லையா? அப்படி யோசித்து பாருங்க, நம்முடைய ஆண்டவர் எதற்காக தன்னை குறித்து வேதத்தில் அதிகமாய் பேசுகிறார்? எப்ப தன்னை குறித்தெல்லாம், தன்னுடைய தன்மைகளை குறித்தெல்லாம் அவர் பேசுகிறாரோ, அவர் என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா? தன்னை அடையாளம் கண்டு கொள்ள சொல்லுகிறார். உன்னை உண்டாக்கின தேவன் நான் தான், உன்மேல் கரிசனை உள்ளவராய், உன்னுடைய ஜெபத்தை கேட்கிறவராய், உன்னை ஆசீர்வதிக்கிறவராய், நித்தியமாய் என்னோடு கூட உன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சகல வழிகளையும் திறந்தவராய், உன்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னை வெளிப்படுத்துவதற்காக தான். இதை வாசிக்கிற மனிதன், அவர் நேசிக்கிற இந்த மனிதன் அவரை நேசிக்குவதற்காக தன்னை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே வேதத்திலே தேவன் தன்னுடைய தன்மைகளை குறித்து தொடர்ந்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய தன்மைகள் சொல்லப்பட்டிருப்பதனுடைய காரணம் திரும்பவும் சொல்லுகிறேன், அவரை சரியாய் அடையாளம் கண்டுகொள்வதற்காக. தூர தேசத்திலிருந்து வருகிறவர் அவர் தன்னை குறித்து என்னென்னலாம் நமக்கு சொல்லி இருக்கிறாரோ அவைகளை வைத்துதான் என்ன பண்ண முடியும், அவரை போய் சரியா கூட்டிட்டு வர முடியும் இல்லையா? அதே போல இந்த ஆண்டவர் தன்னை குறித்து வேதத்துல என்னென்னலாம் எழுதியிருக்காரோ, என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, நான் இப்படி, நான் அப்படி, நான் அப்படி அப்படியெல்லாம் சொல்றாருல்ல, அதெல்லாம் ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டும். நான் சொல்றாரா, நானேன்னு சொல்றாரா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமா நீங்க பார்க்க வேண்டும். அது எதற்காய் சொல்லுகிறார்னு சொன்னால், அவரை நாம் கண்டுபிடித்து கொள்ள, அறிந்து கொள்ள, அவரை நாம் அடையாளம் கண்டுகொள்வதற்காகவே அவர் சொல்லுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக மிக அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆண்டவர் அடிக்கடி ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை என்றதான காரியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? ஏன் அப்படின்னு சொன்னா, அதிகமாய் ஆண்டவரை அறிகிற அறிவை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்ப இயேசு Christ வை பற்றி கொண்டு வளர்கிறதை குறித்ததான அது ஒரு காரியம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதற்கு முன்னாடி முக்கியமா என்ன காரியம் காணப்படுது? ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது. சரியான இயேசு அடையாளம் கண்டுகொள்றது முக்கியம். தூரதேசத்திலிருந்து வருகிறதான தன்னுடைய ரொம்ப பிரியமான, தன்னை ஆசீர்வதிக்கிற, அவருடைய பணத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தின் மனுஷன் அவர் அவ்வளவாய் நேசிக்கிறவர், சரியா போய் அவரை ஐடென்டிஃபை பண்ணி கனப்படுத்தினாதானே உண்டு. இல்லை என்று சொன்னால் என்ன பிரயோஜனம்? அதே போல உங்களை ஆசீர்வதிக்கிறவர் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்களை சிருஷ்டித்தவர் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்களுக்கு ரட்சிப்பு மீட்பு எப்படி உண்டானது என்று சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்படித்தானே அவருக்கு கனத்தை கொடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் கனமும் மகிமையும் வேறொருவருக்கு சென்று விட முடியும் இல்லையா? அப்ப ஆண்டவர் அதனால திரும்ப திரும்ப என்னோடு கூட உணர்த்துகிற காரியம் உங்களோடு கூட பேசும்படியாய் ஐடென்டிஃபை.
சரியாக அடையாளம் கொண்டு கொள்வது மிக முதல் படியாய் அது காணப்படுகிறது, அடிப்படையாய் காணப்படுகிறது. அதற்கு பின்புதான் அறிவில் வளர்கிற காரியம். ஐடென்டிஃபை பண்ணி கொண்டவரை, அடையாளம் கண்டுகொண்ட அவரை. ஏன் அடையாளத்தை குறித்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார்னா, அநேகர் சரியாய் அடையாளம் கண்டுகொள்ளாதபடி காணப்படுகிறார்கள். உங்களை நான் சொல்லவில்லை, ஏன்னா எத்தனையோ பேர் இதை கேட்க போகிறார்கள். சரியாய் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆண்டவரை, தன்னுடைய மணவாளனை, தன்னுடைய தெய்வத்தை, தன்னுடைய ரட்சகரை சரியா ஐடென்டிஃபை பண்ணி கொள்ளாம இருக்கிறார்கள், அடையாளம் கண்டு கொள்ளாம இருக்கிறார்கள். மகிமை வேறொருவனுக்கு அது போய் கொண்டிருக்கிறது, துதிகள் வேறொருவனுக்கு விக்கிரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் உணர்த்துகிறபடினால் தான் அந்த ஐடென்டிஃபை அடையாளம் கண்டுகொள்ளு அப்படின்ற காரியத்தை நான் இந்த கொஞ்ச நாளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன், அதை முன் வைக்கிறேன்.